கை கட்டி வாய் பொத்தி சிரம் தாழ்த்தி.
ஆ ஆமாங்க.
சிரம் தாழ்த்தினா
அப்படி.
முன்னாடி மூடிட்டியா?
ஓ ம்.
கீழே மூடு. பின்னாடி வாய் பின்னாடி முன்னாடி பின்னாடி.
ஏங்க ஆண்டவன் கொடுத்தா அது ரெண்டு கை முன்னாடி மூடிட்டீங்க, ஒன்று பின்னாடி மூட, முன்னாடி மூடிட்டீங்க, ஒன்று வாய் மூடிட்டு.
ஆ ஆ ஆ ஆமாம், ஒரு கை வச்சு
நீங்கள் வேணா கை வச்சு பின்னாடி மூடிக்கோங்க.
எந்த பக்கம் திரும்படா வைக்க மூடணும்ல.
பின்னாடி. ஆ
வேண்டாம்.
ஆ நீ தாங்க எல்லாத்தையும் மூடுனீங்க.
இப்படி இப்போ வந்திருக்குமே.
ஆ சரிங்க. ஆ இப்போ வந்துதுங்க.
மூணு வந்துச்சா?
ஆ மூணு வந்துதுங்க.
வந்துச்சா இல்லையா?
வந்ததுங்க வந்தது வந்தது.
ஆ வர சொல்ல அவனை.
எவனுங்க?
எவனையா வர சொல்ற அவனை.
ஏ பொட்டியார வாடாடி. ஆ வந்துட்டாருங்க.
ஏங்க வணக்கம் ராஜா. வணக்கம்.
ஏய் வணக்கம். ஏய்
ஓய்
நான் வரும்போது என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
பொட்டி ஓடிட்டு இருந்தேங்க.
எப்படி
இப்படி
சத்தம் எப்படி வந்துச்சு?
மியா மியான்னு வந்துச்சு.
அப்படின்னா நீ என்ன பூனை மேய்க்கிறவனா?
இல்லை இல்லை, பொட்டி ஓடுறேங்க.
எப்படி சத்தம் வந்துச்சு?
மியா மியா
மியா மியானா
கியா கியான்னு வந்துச்சுங்க.
கியாங் கியானா? அது எப்படி கியாங் கியான்னு வரும்? பொட்டி எப்படி சத்தம் வந்துச்சு?
வா போ வா.
இல்லையே, வா போன்னு சொல்லலையே. சொல்லு, பொட்டி ஓட்டுறதானே கொள்ளக்காரன்.
ஆ
அதுல என்ன சத்தம் வரும்? ஆ ஆ இதுல மத்தாளக்காரன் இதுல இதுல அப்ப அதில் எப்படி வரும்?
அதில் கியா கியான்னு சத்தம் வருங்க.
கியாங்கியானா கியாங்கியானா? ஏண்டா வரும்போது நித்த செக்கியான தூக்கம் தூங்கிக்கிட்டு காவடி எடுக்கிறேன்.
ஆ ஆமாம், பழனிக்கு போனேன்.
காவடி எடுக்க எங்கே போனேன்? எந்த பழனிக்கு? வட பழனியா தென் பழனியா?
வட பழனி, வட பழனிக்குங்க.
ஓ வட, அது எங்க இருக்குது? ஏண்டா வட பழனி எங்க அங்க? ஏண்டா
போதுங்க, வலிக்குதுங்க.
தூங்குறியா?
தூங்க மாட்டேங்க.
தூக்கம் வருமா?
வராது வராது வராது.
இப்போ செக்கியா தூங்கிட்டு இருக்கிறான்.
தலைவாயன் உட்காந்து வச்சுருந்தேன்.
கூத்து பாக்குறவங்க.
எங்கே என் மந்திரி? ஏன்டா சத்தம் என்னடாச்சு?
அங்க இருக்கிறாருங்க, அங்க இருக்கிறாருங்க, அங்க இருக்கிறாருங்க, அங்க இருக்கிறாங்க.
இன்னும் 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 இன்னும்.
प्यार का नाम मैंने सुना था मगर प्यार क्या है या मुझको नहीं थी खबर। मैं तो उलझा रहा उलझनों की तरह, दोस्तों में रहा दुश्मनों की तरह। मैं दुश्मन तो नहीं मगर ऐसी, जब से देखो मैंने तुझको मुझको शायरी आ गई। मैं शायर तो नहीं सोचता गो अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठा कर मैं क्या मांगता। सोचता गो अगर मैं दुआ मांगता, हाथ अपने उठा कर मैं क्या मांगता। जब से जैसे मोहब्बत मैं करने लगा, जब से जैसे इबादत मैं करने लगा, मगर आशिक तो नहीं मगर ऐसी। जब से देखो मैंने तुझको मुझको शायरी आ गई, मैं शायर तो नहीं।
குசு குசு நாய். என்னடா அடியில கை
எஜமா கடவுளே தெய்வமே, எப்ப சாமி வந்தீங்க?
எந்நேரத்திலே வந்தேன்.
வந்தீங்கள ஒரு ஆள் அனுப்பி என்னை கூட்டி வர சொல்லுங்களாம்ல.
ஒருத்தனை ஒரு ஏய் ஒருத்தனை அனுப்புனேன்.
உங்களை பார்க்கறது எனக்கு எவன் வந்தவன்?
ஒரு சிகப்பு சட்டுக்காரனை அனுப்புனேன்.
யாரு அவனா?
இல்லையா? ஆ
அந்த விழுவிழுத்தானா?
ம்
அவன் தான் சொன்னான்,
ம்
அண்ணா நேற்று கோட்டரை கடையில், இன்னைக்கு கோட்டரை கடை லீவு, அதனால பிளாக்கில் விற்கிது, வா பொண்ணு கோட்டரை கடைக்கு தான் கூப்பிட்டான்.
அப்படியே கூப்பிட்ட வாங்க வாங்க. ஏய் வா.
இவன் மாட்டினானா?
ஆ ஓட்டுறதுக்கா கூப்பிட்ட?
இல்லை மகாராஜா.
சாமி சாமி நீங்க அடிலாம்.
அப்புறம் அவனை போய் கூட்டிட்டு வர சொன்னல, போய் கூப்பிட்டே இல்லையா?
ஆமா மகாராஜா, கூப்பிட்டா வரலை மகாராஜா.
கேளு, போய் கேளு.
ஏ நீ கூப்பிட்டியா இல்லையா?
கோமாளா கூப்பிட்டல, கூப்பிட்டல இல்லையா?
நீ கூப்பிட்டியா இல்லையா? கூப்பிட்டியா இல்லையா?
நான் கூப்பிட்டேன்.
ஆமாம்,
என்ன கூப்பிட்டியா இல்லையா?
ஆமா.
அப்புறம் ஆமாங்கிறான் பாருங்க.
ஏன்னா அப்போ கோட்டை தான் கூப்பிட்டியா? ஓடி போயிரு கொட்டை பத்திரம்.
வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு.
உங்களை பார்க்கறது எனக்கு என்ன வேலைங்க?
ஆ அடிச்சேன்.
ஒரு செவனி திரும்பிடும். நீங்க என்ன அடிச்சீங்கன்னா எனக்கு செவனி திரும்பிடும்.
ஒரே அடிதான்
ஆ அவ்வளவுதான்.
செத்து.
ஆ போயிடும், நீ செத்து போயிடுவோம்.
யாரு? ராணா. ஆ செத்து போயிடணும்.
ஆ அப்பேரோட கோவக்காரர். ஆ
இந்த சபைக்கு பணிவார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, பேருமுகலம் சிறந்த அழகு திருமண் நாடு.
சரி. ஆ என்ன பேருங்க?
நாட்டின் பெயர் என்ன? என்ன ஊரு தெரியாதா உனக்கு?
என்ன பேருங்க?
ஏன் தெரியாது?
என்ன ஊரு?
ஏய் பழக்காரங்காடு.
பல்கார்காரு.
எப்படி
ஆரம்பத்துல சொல்லிங்கன்னு தெரியலையா?
நீ சொன்னதை நான் உள்ள தூங்கிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா? பலகாரங்காடு.
இன்னும் நான் என்றால் உள்ளூரே வாழ்ந்து போல் பெற்று ஆண்களை பிறந்த அப்பன்மார்களும் பெண்களை பிறந்த அரும்பெரும் தாய்மார்களும் நமது தர்ம சகோதர சகோதரிகள் யாவற்று பேர்களும் அழகாக வந்து காட்சி தருகிறார்கள்.
தாய்மார்களும் உண்மை.
எதற்காக?
எதுக்கு?
இன்னும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு இன்று ஒரு இரவு நாடக அரங்கேற்றம்.
ஆமாங்க.
வேண்டுதலின் காரணமாக யாரு ஐயாவாகப்பட்ட என்ன பேர் சொன்னீங்க?
யாரு? செந்தில்குமார்.
ஜமுனா. இன்னும் செந்தில்குமார் ஐயா அவர்களும் இன்னும் ஜமுனா அம்மா அவர்களும் அவருடைய குடும்பத்தினார் வைத்த வேண்டுதல் நிறைவேறுபடுகிறார். இன்று வேண்டுதலின் நாடகமாக என்ன நாடகம்?
செந்தில் கவுண்டருடைய நாடகம் இன்னைக்கு என்ன நாடகம்?
மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்.
மீனாட்சி அம்மன் கல்யாணம்.
எப்படி? மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்.
ஆமா.
இந்த நாடகத்தில் தற்பார்வசியமாக நான் வந்திருக்கும் பொழுது நான் யார்? என் பெயர் என்ன? என் விருத்தாந்திரம் என்ன? நான் விருதாச்சலமா?
விருத்தாந்தரம் என்ன?
விருதாச்சலம் பண்ருட்டி.
உங்களுடைய விருதாந்தம் என்ன? நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான்
உங்களால இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒண்ணு கூடாம சொல்லணும்.
என்ன நடக்க போகிறது?
ஒண்ணு விடாம சொல்லணும்.
பயபக்தியுடன் ஜாக்கிரதையா இருக்கணும். அஜாக்கிரதை விட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இல்லைன்னா
இல்லை என்றால் ஒரே வெட்டு தான், மூணு துண்டு ஆயிருவ.
நீங்களா? ஆஹா, நீங்க என்ன வெட்டுவீங்க?
ஆமாடா.
சரி.
எப்படி ஒரே வெட்டு மூணு துண்டு.
போன வாரம் தான் 5000 கந்து எடுத்து கொடுத்துருக்குறேன்.
இப்போ உன்னை யார் இது கேட்டா?
சரி, அது வேணாமா? கந்து எடுத்து கொடுக்கலீங்க.
ஏய், அதான் சொல்லிவிட்டியா. அப்புறம் என்ன?
நீங்க யாரு?
யாரு? என் பெயர் என்ன?
உங்க பேர் என்ன?
என் பெயரை சொல்ல வேண்டும் என்றால் எப்படி இருக்கணும்? கை கட்டி சிரம் தாழ்த்தி வாய் பத்தி மன்னவா வரா காண்டவா வரா கண்டு சேவை புரியணும். மன்னவா வரா
மன்னாவா வரார்.
அப்படி என்று சேவை புரியணும்.
சரி, சேவிங் பண்ணணும்,
எப்படி புரியணும்? சேவிங்.
சேவை புரியணும்,
நான் அங்கே சலூன் கடையை வச்சிருக்கேன் சேவிங் பண்றதுக்கு.
சேவை புரியணும். சரிங்க.
ராஜாதி ராஜன், ராஜகம்பீரன், ராஜ உத்திட்ட கோலாகலன்,
ராஜாதிராஜன், ராஜகம்பீரன், ராஜேந்திர பூலன். பொறுமையா சொல்லுங்க சாமி, நீங்க அவசரமா சொல்லுங்க. வாயில ராஜாதிராஜன், ராஜ மார்தண்டம், ராஜ மார்தண்டன், ராஜ உத்தின்ற கோணாங்காலன்.
ராஜமாதண்டன், ராஜமுத்திட்ட கோலாகலன், ஏய் ராஜராஜ குலோத்துங்கன், ராஜராஜ குலோத்துங்கன் சொல்லுடா.
ஆ
ராஜ கிரீடாதிபதி. யார பார்த்து? ராஜ கிரீடாதிபதி.
ராஜா கிரீட்டாதிபதி டிக்கே போட்டக்கூடிய மேல உலகம்.
திக்கெங்கிலும் போட்டக்கூடிய மேலே ஏழு உலகம், கீழே ஏழு உலகம், கீழே மேலே ஏழு இரு உலகங்கள்.
மேல கீழே கரெக்டாக சொல்லுங்க.
ஏழு உலகம், ஏழு உலகம். பூமி, பூமி, ஆகாயம்,
இது என்ன? மேலே சாமி உருப்படியாக சொல்லுங்க. ஆமாம், கீழே நம்ம நிற்கிறது என்ன?
பூமி, பூமி தானே.
இதுக்கு பேர் பூமி.
மேலே ஆகாயம், கரெக்டா?
மேலே எது ஆகா? இது
மேலே ஆகாயம்.
நல்ல கண்ணு படுதா கட்டுறீங்களா?
அப்புறம் ஏன் அப்படி பேச மாட்டேன்? உண்மையா பொய்யா? மேலே படுதா கட்டுது, படுதாக்கு மேலே தான் ஆகாயம். ஓச்சிக்காதீங்க சாமி. அப்புறம் படுதா கட்டுது. அண்ணது பாருங்க,
இங்க எப்படி சொல்லுவ?
இங்க படுதா கட்டுது இல்லை.
ஆமா, எங்க இல்ல பூமி, ஆகாயம், பூமி.
ஆ, இவன் சொல்லுங்க. இது என்ன? மேலே கீழே நீ பாய் போட்டிருக்கல, பாய்க்கு கீழே தானே பூமி. என்ன பாய் போட்டு தானே உட்காந்துருக்குற?
வாடா. என் பெயர் தக்ஷன்.
ஆ தச்சன். சரிங்க, தச்சன் உங்களுடைய பேர்.
சொல்லு. சுருக்கமாக தக்கன் என்று சொல்வார்கள்.
தக்கன் வாங்க. ஆஹா, உங்களுடைய பேர் தக்கன்.
எப்படி தட்சன் வருகிறார் என்றால் அப்படி அனைவரும் பயந்து நடுங்கி நிற்கணும்.
ஓ, உங்க பேரை கேட்டா எல்லாம்
எவரை கண்டும் பயப்படாதவன் நான்.
அப்படியா? பிட்டையா கந்துக்காரனை கண்டா போய் ஒளிகிறீங்க. நாய் தினம் கண்டா மத்தியானம் வரையிலும் வீட்டுக்கு வர மாட்டோம். அவன் வந்து தொலைவிட்டு தொலைவிட்டு போயிடுவான் பாவம் கந்துக்காரன். வேணாம், குட்டிக்காரன் இருப்பார், இல்லை காட்டில் சோள காட்டில் இருப்பார்.
இவன்கிட்ட என்னதான் பேசுறது?
மகாராஜா மானத்தே வாங்குறாரு, மானத்தே வாங்குறாரு.
கொஞ்சம் நஞ்சம் இருந்ததையும் இவன் வாங்கிட்டான்.
இல்லை, யாருக்கு பயப்பட மாட்டேன்னு என்ன அர்த்தம்?
ஏய், கதையிலடா.
அட கதை இல்லையா? யாருக்கும் பயப்பட மாட்டேங்க. சரி,
எதா இருந்தாலும் காலையில தான் பேசணும்.
அவன் வந்து என்னெல்லாம் தொந்தரவு பண்ணுறான். ஏன்னா வட்டி ஜாமீன் எடுத்து கொடுத்தவன் நான் தானே.
கேமராவை ஆஃப் பண்ணிட்டு தான் உன்னை அடிக்கணும்.
சரி விடுங்க.
அதனால் அவருடைய தட்சனாக இருந்தாலும் என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள் யார் சொல்லவா?
ஆ ஆ யாருங்க? ஆ,
ஏய், புடி. உங்க அப்பா அம்மா யாரு?
எங்க அம்மா பேர் ஜனவரி.
ஜனபவரியா?
ஜனவரி. எங்க அப்பன் பேர் பிப்ரவரி.
ம் ம்
என் பேர் டெம்பரவரி. ஆமாம், ஜனவரி, பிப்ரவரி, டெம்பரவரி.
உன் பொண்டாட்டிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ, எங்கள் அம்மா கீழ் ஜாதி, எங்கள் அப்பா மேல் ஜாதி, நான் அந்தர ஜாதி.
பொண்டாட்டி பேரு? ஆ
எங்கள் குளம் வந்து கந்தர குளம்.
ஆ
என் பொண்டாட்டி பேர் பொந்தாய்.
பொந்தாயா?
பொண்ணு தாய்ங்க, பொண்டாட்டி பொண்ணு தாய்.
ஆ ம்
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
அடி அப்பா, அவங்களுக்காவது நான் ஒழுங்காக பேர் வச்சியா இல்லையா?
ஆ, புள்ள பேர் குஞ்சாய், பையன் பேர் ஒத்த குஞ்சா.
எப்படி மற்றவங்களுக்கெல்லாம் கிழக்கல செடி இடுப்பு சுற்றியும் இருக்குது.
இல்லை, எங்கள் பேர் அப்படி.
பரவாயில்ல, எல்லாம் அந்த லைன்லயே.
உங்களுது எப்படி? ஆ
என் பெயர் தச்சனாக இருந்தாலும் என்னை என்றெடுத்த என் தாய் தந்தை நான் எப்படி பிறந்தவன்?
ஆ ஆ ஆ,
எனக்கு தந்தையாரு எந்த தந்தையாரோ நண்பா பிரம்மதேவே, என் தந்தையோ பிரம்மதேவன். என்னை 300 நாட்டும் வந்து யாருக்கு என்ன தாயாரோ நண்பா கலைவாணி, என் தாயோ கலைவாணி சரஸ்வதி.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ஏய், அடி விழணும்னு நினைக்காத. 10 மாதம் 300 நாள் 3000 தசமி நாடிகள் அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த என் தாய் தந்தைகள்.
10 மாதம் 300 நாள். ஆஹா. அம்மா பேர் என்ன, அப்பா பேர் என்ன?
ஏய்,
ஏய் உலக பூணு பாயா வாய் பேர் 5 ரூபா போண்டா. ஆ
என் தாயோ கல்விக்கெல்லாம் அதிபதி கலைவாணி.
கலைவாணி. சரி.
என் தந்தையோ நாமுக பிரம்மன்.
ஆ ஓ, பிரம்மதேவன் தந்தையார், தாய் பெயர் கலைவாணி சரஸ்வதி.
ஆமா, நான் எப்படி பிறந்தவன்?
சரி. எப்படி?
என்னுடைய தந்தையுடன் வலது காலில் பிறந்தவன், வலது கால் பெருவழியில் பிறந்தவன்.
வலது காலில் சோத்தாங்கால் பெருவிரல்ல பாடுறா மொண்டியாட்டம்.
உம்மாலா எப்படி?
வலது கால் பெருவிரல்ல. ஆ சரி.
உன்னை போன ஒரு தாயின் நோனி வழியில் பிறந்தவன் அல்ல.
ஆஹா.
சைலேன்,
அமைதி அமைதி. ஆ
எப்படி
தாயினுடைய தாய் வயிற்றுல பிறக்கல.
பிறந்தவன் அல்ல.
ஆ
என் தந்தையுடைய வலது கால் பெருவழியில் பிறந்தவன் இந்த தட்சன்.
ஆஹா. அப்படிங்களா? சரி.
அப்படி இருந்தாலும் இருவருக்கும் இருந்து நான் யாரை அழைத்தேன் தெரியுமா உனக்கு?
ஆ ஆ யாருங்க தெரியாத?
என் தந்தையுடைய இடது காலில் பெருவிரலில் பிறந்த தரணியை திருமணம் செய்தல்.
ஆ பாடுறா. ஆ தரணிய.
எப்படி?
ஆஹா.
வடது காலம் இடது காலம் உறவு முறை கொண்டது.
ஓஹோ.
எப்படி?
வலது கால் இடது கால், சோத்தாங்காலும் ஒட்டாங்காலும். ஆ சரி.
உறவு முறை கொண்டது அப்படின்னு மாம மச்சன முறை.
அப்படின்னா அது அப்படியா? ஆ ஆ ஆ ஆ
அதனால வலது காலில் பிறந்த எனக்கும் இடது காலில் பிறந்த தரணிக்கும் எங்க அப்பா அம்மா பெரியவர்கள் சேர்ந்து திருமணம் செய்து வைத்தார்கள்.
அப்படியா? சரி.
அப்படி தரணியை திருமணம் செய்து எத்தனை பிள்ளைகள் நாங்கள் பெற்றெடுத்தோம்?
ஆ எத்தனைங்க?
உனக்கு எத்தனைன்னு சொன்ன?
யாருங்க? 2.
2.
ஆ பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
எனக்கு எனக்கு பெண் பிள்ளைகள் மட்டுமோ 50 பெண் பிள்ளைகள்.
ஆ அதான் அதான் உங்களுக்கு ஆ
1 இல்லை 2 இல்லை, 50 பெண் பிள்ளைகளை ஈன்றெடுத்தேன்.
எந்த நேரமும் அதே வேலையா இருந்திருப்பீங்க.
என்ன அதே வேலையா?
இல்லை 50 பிள்ளைங்க பெற்றுருக்கிறீங்கள.
அதெல்லாம் வரத்தால் பிறந்தது.
அதான் அதான் சரி. ஆ
அப்படி 50 பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்து யாருக்கு